காரனோடை அருகே உள்ள ஆத்தூர் அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் சிவபெருமானுக்கும் பார்வதிதேவிக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சோழவரம் ஒன்றியம் காரனோடை அருகே உள்ள ஆத்தூர் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சிவனுக்கும் பார்வதிதேவிக்கும் திருக்கல்யாண நடைபெற்றது. கோயில் நிர்வாக தலைவர் வி.ஏ. செல்வம் தலைமையில், ஆலய இளைஞர் குழு தலைவர் எஸ். வீரபத்திரன் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மனுக்கும் சீர்வரிசை தட்டுக்களுடன் வாத்தியங்கள் முழங்க ஆலயத்திற்கு வருகை தந்து, வேத மந்திரங்கள் ஓதி யாக சாலை பூஜைகளுடன் கைலாயா திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தில் பங்கேற்று அட்சதை தூவி சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று தீப ஆராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் செங்குன்றம் சிவசங்கரி அரிசிஆலை மண்டி உரிமையாளர் பி.எஸ். சத்தியமூர்த்தி பாண்டியன் குணசுந்தரி குடும்பத்தினர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைத்து பக்தர்களுக்கு அறுசுவை உணவினை வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் ஆலய குழு நிர்வாகிகள், ஆலய குழு இளைஞர்கள் பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வம்சம் அபிவிருத்தி அடையணும்னு அத்தனை பேரும் ஆசைப்பட போதும். தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும். முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சீதாராமன், லக்ஷ்மி நாராயணன்.
சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.